எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கு. நம்ம கோழி வளர்ப்பு ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி வந்து பசுந்தீவனம் கோழிக்கு கொடுக்குறோங்க. இது நல்லாவே விரும்பி சாப்பிடும். ஏன்னா நம்ம இடத்துக்குள்ள பார்த்திங்களா புல்லே இருக்காது, எல்லாமே கொத்தி கொத்தி சாப்பிட்றோம். இது வயக்காடு போனேன், புல் அறுத்துட்டு வந்தேன். அதோடு சேர்த்து முருங்கைக்கீரையும் கோழி கொடுக்கலான்னு சொல்லி ரெண்டுமே சேர்ந்து ஆட்டுக்குட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதோடு சேர்ந்து இதுவும் புல்லுகளை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. கீரை கொடுக்கலாம். சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக வேகமாக வீடியோ எடுத்து காரணத்தை சொல்லிடுறேங்க. நேற்று ஃபுல்லாக வீடியோ நல்லா ரீச் ஆகி போச்சுங்க. நிறையா ஃபோன் கால்ஸுங்க. அதில் உள்ள சந்தேகங்களை இன்றைக்கி சொல்கிறதுக்காக தான் டக்குன்னு வீடியோ போட்டேன், சரிங்களா? மறுபடியும் ஃபோன் கால், தப்பான ஃபோன் கால் எதுவும் வரக்கூடாது. தயவுசெய்து என்னோடய கோழி ரகத்தை நல்லா தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நான் வளர்க்குறது வந்து இடைவெட்டு. இடைவெட்டு நாட்டுக்கோழியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாட்டுக்கோழி தாங்க. சிறுவிடை பெருவிடை ரெண்டுலேருந்து மிக்ஸ் பண்ணி நமக்குன்னு வேணுங்கிற ரகத்தை தேர்ந்தெடுத்து நாங்கள் வளர்க்குறோங்க, ஓகேங்களா? யார்கிட்டையும் போய் நாங்கள் இடைவெட்டு வேணும்னு கேட்டு வாங்கலை. சிறுவிடைன்னு சொல்லி ஏமாற்றி விற்கணும்னு அவசியம் கிடையாதுங்க எங்களுக்கு. ஏன்னா இது வந்து நல்லா போயிட்டுருக்கு. எடைக்கு வாங்குறவங்களும் சரி, வீட்டு தேவைக்கு வாங்குறவங்களும் சரி, எல்லாத்துக்குமே இது நல்லா போயிட்டுருக்குங்க. நல்லா தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறுவிடை வேணுங்களா? அரியலூர் மாவட்டத்துக்கு போங்க, அங்கே தாங்க சுத்த சிறுவிடை கிடைக்கும். நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே நம்ம அதாவது மானாமரியும் சரி, கிராமத்தில் வளர்க்குறது எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். ஏன்னு கேளுங்க, பக்கத்து வீட்டு சேவல் கூட சேர்ந்துச்சுன்னா அது பெருவிடையாக இருக்கும். நம்ம சிறுவிடை சேவல் வரும்போது நடுத்தர கோழி ஆயிரும். அதுவே நம்ம சிறுவிடைன்னு நினச்சி வளர்க்க ஆரம்பித்தோம். ஏன்னா முட்டையிட்ட தன்மை சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே வந்து சிறுவிடைக்குள்ளே போனால் எல்லாமே நமக்கு இருக்குங்க. அதனால் நம்ம வந்து இதை சிறுவிடைன்னு சொல்லி விற்க கூட நிறைய பேர் சொல்ல தான் செய்கிறாங்க. வேண்டாங்க, நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போய் சிறுவிடை கோழின்னு சொல்லி ஏமாந்து வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா ஒருத்தர் சொல்லக்கூடாது, சரிங்களா? இதுதான் இடைவெட்டு தான் எனக்கு நல்லா போகுது. காரணம் 4 மாதத்துலேயே 500 ரூபா ரேட்டுக்கு நம்ம விற்க ஆரம்பிச்சிடுறோம், சரிங்களா? அதனால் எனக்கு வந்து நல்லாவே போயிட்டுருக்குங்க. அதனால் இதை தேர்ந்தெடுத்து வளர்க்குறேன். இது வேணுங்கிறவங்க மட்டும் தயவுசெய்து வந்து வாங்குங்க. இதிலேருந்து நம்ம ரகத்துலேருந்து எடுத்து நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து வாங்குங்க. இல்லை நீங்கள் கிராமத்துலேயே உங்கள் ஏரியா பக்கத்துலேயே உள்ள கோழிகளை கூட வாங்கி வளங்குங்க, தப்பே இல்லைங்க. ஆனால் ஏமாற்றி தான் விற்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறக்காக தெளிவாக வீடியோ போட்டிருக்கேங்க. புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. தயவுசெய்து எந்த ஊர், என்ன ஃபோன் நம்பரு, எந்த விலாசம் கேளுங்க. மானாமதுரை தாங்க. நாங்கள் மானாமதுரைலேருந்து 1 கிலோமீட்டரில் அவுட்டரில் இருக்கோம். ஆனால் பைபாஸ் மேலே தாங்க இருக்கோம். சரிங்க, இதில் பாருங்கள், இந்த கோழியில் ஒன்று எடை வெட்டுங்க, ஒன்று சிறுவிடைங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம், எது எடை வெட்டு எது சிறு. ஒரே கலரில் தான் இருக்குது, ஓகேங்களா? கலர்ஸுக்குள்ளே சொல்ல முடியாது. ஒன்று வந்து பூ இல்லாதது, ஒன்று வந்து பூ இருக்கிறது, ஓகேங்களா? எது எடை வெட்டு எது சிறுவிடைன்னு கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்டில் போடுங்க. இவ்வளோ தாங்க வித்தியாசம். வேறு பெரிய வித்தியாசங்கள் எதுவும் வராதுங்க. கண்டிப்பாக இது வந்து ஆசைக்காக ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு அவங்க பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று சந்தையில் வாங்கிட்டு வந்தேன், ஒன்று இங்கே பக்கத்தில் வாங்கியிருக்கேங்க, ஓகேங்களா? இதுதாங்க, இது வேறு எதுவுமே இல்லை. நமக்கு வேணுங்கிற ரகத்தை தேர்ந்தெடுத்துள்ள எது போகுது. எனக்கு வந்து கமர்ஷியலாக வளர்க்குறனால பெருவிடை, அதாவது நடுத்தர ரகம் எனக்கு செட் ஆகுதுங்க. வீட்டு தேவை கண்டிப்பாக நான் சிறுவிடை தான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி வளர்க்குறவங்க போய் நீங்கள் டேரெக்டாக வாங்குங்க, அல்லது கொரியர் மூலமாகவோ எந்த வழியிலாவே கேட்டு இது பண்ணுங்கள்.
இந்த செட்டான கோழி குஞ்சு எல்லாமே கீரையை பார்த்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரி வீடியோ எடுக்கலான்னு போனேன். புல்லுங்க இது சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது போனோடனே டக்குன்னு நம்மளை பார்த்தோன்னு அகலுது. ஓகேங்களா? ஆட்டுக்குட்டி சாப்பிட்றதோட சேர்த்து கோழியும் சாப்பிடுதுங்க. எல்லாமே தள்ளி நின்று வீடியோ எடுக்க வேண்டியது. நம்ம பக்கத்தில் போனோன்னே செல்லை பார்த்தோன்னே ஒன்று தீவனம் கொண்டு வர்றதான்னு பார்க்குது. செல்லை பார்த்தோன்னே நகண்டு போக ஆரம்பிச்சிருதுங்க. சரிங்க, இன்றைக்கி ஒரு சில டிப்ஸுங்க இன்றைக்கி. ஓகேங்களா? பசுந்தீவனம் கண்டிப்பாக போடணும். இந்த கோழி பெரிய தொல்லைங்க, ஒரு வாரமாக அடகாக்குதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து பிடிச்சி கூடக்குள்ளே போட்டிருக்கேன். சரிங்களா? அடுத்து வரோம் அந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். இன்னொன்று என்ன செய்கிறது, தென்னை மரத்தில் நல்லா தண்ணி தெளித்து போட்டுருவேங்க. வெயில் காலத்தில் இதில் வந்து உருண்டு பிறண்டு என்ன தான் நம்ம விரட்டினாலும் திருப்பி திருப்பி இங்கேயே வந்து படுத்துக்கோங்க. இது கண்டிப்பாக செய்யுங்க. தண்ணி தெளித்து போட்டு அந்த இதுகளுக்கு வந்து கூலிங்கை கொடுங்க வெயில் காலத்தில். மழை காலத்தில் ஹீட்டை கொடுங்க. எப்படின்னா நம்ம வந்து தண்ணி படாத செட்டு ஏதாவது உருவாக்கி வச்சிட்டோம்னா அதில் போய் படுத்துக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெயில் காலத்தில் இந்த கீரைகள், அந்த இது என்ன சொல்கிறது, இது எப்படியும் கொஞ்சம் தீவனத்தில் எப்படியாவது மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மருந்து வகையில் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த கூடைக்குள்ளே பாருங்கள், இந்த கூடைக்குள்ளே கோழி போட்டிருக்கேன், அடைக்கோழியை. இது வந்து முட்டை எடுத்துகிற இடத்துலையே போய் படுத்துக்கிட்டு முட்டை இல்லாமல் ஒரு வாரமாக படுத்துக்கிட்டு இருக்குங்க. இதை என்ன செஞ்சு வச்சுருக்கேன், அடுத்த இடம் மாற்றி கூடைக்குள்ளே படுக்க போட்டிருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டுட்டு போட்டால் நாளைக்கு படுக்குதான்னு பார்க்கணும். மறுபடியும் இல்லைன்னா நாளைக்கு கொண்டு வந்து போடுங்க. இதாங்க என்னோடய மெத்தடு. முன்னாடி வந்து இடத்த மாற்றி செட்டுக்குள்ளே போட்டு பூட்டிடுவீங்க. இப்போ 1 2 கோழியை முட்டையிட வர்றதுனால அந்த செட்டுக்குள்ளே இது பண்ண முடியல. நல்லா போயிட்டுருக்குங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. அடுத்தடுத்து அதாவது இன்குபேட்டரில் முட்டை வச்சுருக்குங்க. அதுக்குமே நிறைய பேர் கேட்குறாங்க, நாட்டுக்கோழி வளர்த்தா இன்குபேட்டரில் தான் வைக்கணுமா, நாட்டுக்கோழியில் வைக்கக்கூடாதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்பு போயிட்டுருக்கோம். அப்படிங்கும்போது ஒரு சிலர் தான் கண்டிப்பாக எனக்குமே நாட்டுக்கோழியில் அடை வச்சு எடுத்து விட்ற அந்த அழகை பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கோழியோடு இருக்குது. என்னங்க பண்ணுறது, நமக்கு செட் ஆகலைன்னா நம்ம செட் ஆகுற முறைப்படி வளர்த்து தான் ஆகணும். எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே இருந்துக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க. நிறையா ஃபோன் கால்ஸுங்க, மிஸ் பண்ணவே முடியலைங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா பண்ணுறீங்க. கண்டிப்பாக சேல்ஸ் நான் பண்ணணும் இல்லைங்க. சேல்ஸ் அதாவது என்ன சொல்கிறது, சேல்ஸு பண்ணணும் இல்லை, ஆனால் விரும்பி கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக 1 2 கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இதாங்க.